வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விஜயநகர பாமினி அரசுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து எந்தெந்த புக்கு கவர் ஆகும், லெவல்த்து history புக்கு இருக்கும், செவன்த்து history புக்லேயும் இருக்கும். இந்த டாபிக் தான் வந்து கவர் பண்ணுறோம். இதில் வந்து விஜயநகர பேரரசுகளை பற்றி, அதோட சங்கம, சாளுவ, துளுவ, அரவேடு வம்சங்களை பற்றியும், பாமினி அரசில் பாம்பன் ஷா, முதலாம் முகமது, முகமது கவான் இவர்களை பற்றியும் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜயநகர பேரரசு அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து பாண்டியர்கள், கர்நாடகத்தில் ஹொய்சாளர்கள், ஆந்திராவில் காக்கியத்தரெல்லாம் வந்து பதினாலாம் நூற்றாண்டு தொடக்கத்தில் முதல் முப்பது ஆண்டுக்குள்ளேயே வந்து டெல்லி சுல்தான்கள் படையெடுப்பினால் அழிவுட்டுச்சுன்னா அது டெல்லி சுல்தான்களுக்கு கீழே தான் போயிருக்கு. அதில் சங்க வம்சத்தை சார்ந்த ஹரிஹரர், அவரோட சகோதரர் புக்கர், ஹரிஹரர் புக்கர் இரண்டு பேரும் அவர்களோட மற்ற சகோதரர்களும் சேர்ந்து தான் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறில் விஜயநகர அரசு, விஜய அப்படிங்கிற அவரோட குருவோட நினைவாகத்தான் விஜயநகர அரசை வந்து உருவாக்குறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணில் மதுரை வந்து சுதந்திரமான சுல்தானியமாக உருவாகுது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணில் மதுரை சுல்தானியம் சுதந்திர சுல்தானியமாக வந்து உருவாகுது. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் பாமினி அரசு டெல்லியில் பிடியிலேருந்து விடுவிச்சு தன்னை சுதந்திர அரசுகளாக அறிவிச்சுக்கிறாங்க. அப்போ முதல்ல மதுரை சுல்தானியம் உருவாகுது, அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு உருவாகுது, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பாமினி சுல்தானியம் உருவாகுது. விஜயநகர அரசு உருவாகுது நாற்பது ஆண்டுகளுக்குள்ள உருவாகி நாற்பது வருஷத்துக்குள்ளேயே என்ன பண்ணுறாங்கன்னா ஐந்து சகோதரனும் மூலம் அவங்களோட அரசை வந்து விரிவடையணும் அப்படின்னு சொல்லி வெவ்வேறு திசைகளை நோக்கி படையெடுத்து செல்கிறாங்க. அதன் விளைவாக குறுநில அரசாக தோன்றின விஜயநகர அரசு அப்படிங்கிறது ஒரு பெரிய அரசாக வந்து மாறிடுது. அதில் வந்து முதலாம் புக்கர் ஆட்சியின் போது தமிழகத்தில் தொண்டை மண்டலம் பகுதியின் மீது திரும்பிடுச்சு. முதலாம் புக்கரோட ஆட்சியிலேயே விஜயநகர பேரரசோட பார்வை வந்து தொண்டை மண்டலம் பக்கம் வந்து திரும்புது. தொண்டை மண்டலத்தில் வந்து அப்போ யார் இருக்கிறாங்க அப்படின்னா சம்புவராயர் அப்படிங்கிறவர் வந்து இளவரசர் கம்பனரோட தளபதி வந்து மாரையா நாயக்கர் உதவியோட ஆட்சியில் இருந்துட்டு இருந்திருக்கு. மதுரை சுல்தானியம் வந்து முடிவுக்கு கொண்டு வந்த பெருமை யாரு சேரும் அப்படின்னா குமார கம்பையாவை. முந்நூற்றி எழுவதுல ஆயிரத்தி முந்நூற்றி எழுவதுல மதுரை சுல்தானிய ஆட்சியை முடிவுக்கு கொண்ட பெருமை யாரை சேரும்னா குமார கம்பண்ணாவை சேரும். இதை வந்து குமார கம்பண்ணாவோட மனைவி கங்கா தேவி வந்து அவங்களோட நூல் மதுரா விஜயம் அப்படிங்கிற நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த மதுரா விஜயம் அப்படிங்கிறது ஒரு சமஸ்கிருத நூல்.
கிபி ஆயிரத்தி ஐநூறு வாக்கில் வந்து பாண்டிய நாடு வந்து விஜயா விஜயநகர அரசோட ஒரு பகுதியாக மாறிடுச்சு. விஜயநகர அரசும் பத்மி பாமினி அரசுகளும் வந்து கிருஷ்ணா துங்கபத்ரா நதிகளுக்கு இடைப்பட்ட வளமிக்க பகுதி ரெய்சூருக்காக இந்த விஜயநகர பேரரசும் பாமினி அரசும் வந்து போட்டி போட்டுட்டு சண்டை போட்டுகிட்டே இருந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் விஜயநகரம் அப்படிங்கிறது இந்து சார்ந்த அரசாகவும் பாமினி அப்படிங்கிறது முஸ்லீம் சார்ந்த அரசாகவும் இருந்திருக்குது. இந்த மத பகமையே வந்து இரண்டு அரசுகளுக்கு வந்து அடிக்கடி போர் ஏற்படுறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்குது. கோவா மற்ற துறைமுகங்கள்லாம் வ நடைபெற்ற குதிரை வாணிகத்தில் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள, அதாவது கோவா வந்து தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரக்காகவும் வந்து ரெண்டு அரசுகளும் மாறி மாறி போரிட்டுட்டே வந்திருக்காங்க. ஆந்திராவில் வந்து கடற்கரை பகுதிகளில் வந்து அதிகாரத்துக்கான போட்டியில் ஒரிசாவை சேர்ந்த கஜபதி அரசுக்கும் விஜயநகர பேரரசுக்கும் இடையில வந்து போர் நடைபெற்றிருக்கு. இரண்டாம் தேவராயர் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு வரைக்கும் இருந்தார். ஒரிசாவில் சில போர்களில் வந்து தோற்கடித்திருக்காரு. சங்கம வம்ச அரசுகளில் திறந்தவர் யார் அப்படின்னா இரண்டாம் தேவராயர். இரண்டாம் தேவராயர் காலத்தில் இங்கே வந்த பாரசீக நாட்டு பயணி யாருன்னா அப்துல் ரசாக் அப்படிங்கிறவர் தான் வந்து பாரசீக நாட்டு பயணியாக இங்கே வந்திருக்காரு. கொச்சின் சமாரின் அரசவைக்கு விஜயநகரத்திற்கும் வருகை தந்தவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சாளுவ வம்ச அரசர்களே எழுச்சி வரை தஞ்சாவூர், திருச்சி பகுதிகளில் திருமலை தேவர், கோனேரி தேவர் போன்ற குறுநில மன்னர்கள் சில ஒரு சில பத்து ஆண்டுகள் சுதந்திர அரசர்களாக வந்து செயல்பட்டுட்டு இருந்திருக்காங்க. ஹரிஹர புக்கரும் ஹரிஹரரும் புக்கரும் சேர்ந்து தான் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறில் துங்கபத்ரா தெற்கு கரையில் விஜயா நகரம் வந்து நிறுவியிருக்காங்க. ஹம்பி தான் அவங்களோட தலைநகராக இருந்திருக்கு. ஹொய்சாளர் மன்னர் மூன்றாம் வீர பல்லலா கீழே இவங்க பணியாற்றிட்டு இருந்திருக்காங்க. விஜயநகர பேரரசை மொத்தம் நாலு வம்சங்கள் வந்து ஆண்டுட்டு வந்திருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், அரவீடு அப்படின்னு நாலு வம்சங்கள் இருந்திருக்காங்க. சங்கம வம்சங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு டு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு வரைக்கும், சாளுவ வம்சம் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு வரைக்கும் ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. துளுவ வம்சம் ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சு டு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது வரைக்கும் ஆட்சி இருந்திருக்காங்க. அரவீடு அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது டு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது வரைக்கும் ஆட்சியில் இருந்திருக்காங்க. விஜயா நகரம் அப்படிங்கிறது வெற்றியோட நகரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சங்கம வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா ஹரிஹர புக்கரர். ஹரிஹரர் புக்கருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தவர் முதலாம் புக்கர். அதற்கு அடுத்தபடியாக முதலாம் ராயர் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இரண்டாம் தேவராயர் வந்திருக்காரு. முதலாம் ராயர், இரண்டாம் தேவராயர்.
அதுக்கப்புறம் சாளுவ வம்சம் வருது. நரசிம்ம தான் தொடங்கினார். சாளுவ வம்சத்தை தொடங்கினவர் யார் அப்படின்னா நரசிம்மர். அவருக்கு அப்புறம் திருமால் வராது, அப்புறம் இம்மடி நரசிம்மர். இவங்க தான் வந்து சாளுவ வம்சத்தோட முக்கிய அரசர்கள். அதுக்கப்புறம் துளுவ வம்சம். துளுவ வம்சத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னா வீர நரசிம்மர் தான் வந்து துளுவ வம்சத்தை வந்து தொடங்குறாரு. வீர நரசிம்மருக்கு அப்புறம் கிருஷ்ணதேவராயர் வராரு. அதுக்கப்புறம் அச்சய தேவராயர் வராரு. அவருக்கு அப்புறம் முதலாம் வெங்கடா, ஐந்தாவதா சதாசிவராயர். இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா துளுவ வம்சத்தை சேர்ந்தவங்க. கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தை சேர்ந்தவர் அப்படின்னாலும் துளுவ வம்சத்தை சார்ந்தவர். அரவீடுல வந்து திருமலை அப்படிங்கிற ஒரு ஆட்சியில சிறப்புற்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அரவீடு இல்லாமல் போயிருக்கும். சங்கம வம்சம். சங்கம வம்சம் விஜயநகர பாமினி மோதல்கள் போக்குடன் தான் வந்து தொடங்கியிருக்காங்க. புக்கர், முதலாம் புக்கர் இருந்திருக்காரு. வித்யா நகர் அவர் வந்து பலப்படுத்தி விஜயநகர் அப்படின்னு பெயரை மாட்டியிருக்காரு. அதாவது வித்யா அப்படிங்கிற அவரோட குரு நிலைவாத்தான் ஹரிஹரும் புக்கரும் தோற்றுவித்திருப்பாங்க. அதை வந்து வி விஜயநகர் அப்படின்னு மாற்றினவர் புக்கர், முதலாம் புக்கர் தான் மாற்றியிருக்காரு. இவர் எப்படின்னா வைஷ்ணவர்களுக்கும் சமணர்களுக்கும் இடையே நல்ல இலக்கணத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. வைஷ்ணவர்களுக்கும் சமணர்களுக்கு இடையே நல்ல இலக்கணத்தை ஏற்படுத்தியிருக்காரு. மலபார் இலங்கை நாடுகளுக்கு வந்து தூதர்களை வந்து இவர் அனுப்பிச்சிருக்காரு. மலகா மலபாருக்கும் இலங்கைக்கு தூதர்களை அனுப்பிச்சிருக்காரு. அதுக்கடுத்து யார் வருவாங்கன்னா இரண்டாம் ஹரிஹரர். முதலாம் புக்கரோட மகன் தான் யார்? இரண்டாம் ஹரிஹரர். ஆதாங்கி ஸ்ரீ சைலஜம் பகுதிகளை வந்து கைப்பற்றியிருக்காரு. பாமினி சுல்தானோட மேற்கில் பெல்காம் கோவாவை கைப்பற்றுவதில் வெற்றி பெற்றிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பாமினி சுல்தான் கிட்ட இருந்து கோவாவையும் மேற்கு பெல்காமையும் கைப்பற்றியிருக்காரு. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் ஹரிஹரர் தான் வந்து அதை கைப்பற்றியிருக்காரு. சமண மதத்தை சேர்ந்த கன்னட கவிஞர் மதுராவை வந்து ஆதரித்தவர் யாரு அப்படின்னா இரண்டாம் ஹரிஹரர் தான் சமண மதத்தை சேர்ந்த கன்னட கவிஞர் மதுராவை வந்து ஆதரிச்சிருக்காரு.
தேவராயர் ஆயிரத்தி நானூற்றி ஆறு டு ஆயிரத்தி நானூற்றி இருபத்தேழு. இரண்டாம் ஹரிஹரனோட மூணாவது மகன் தான் யார் அப்படின்னா தேவராயர். துங்கபத்ராக்கு துங்கபத்ராக்கு குறுக்கே வந்து அணை கட்டப்பட்டு நகரத்திற்குள் செல்லும் கால்வாய்களுடன் நீர்ப்பாசன வசதிகளும் அவர் பெரிய மிகப்பெரிய சாதனையாக இருந்திருக்கு. அடுத்து பார்த்தோன்னா நிக்கோலஸ் காண்டி தனது ஆட்சி காலத்தில் விஜயநகர பேரரசுக்குள் வந்து வந்திருக்காரு. நிக்கோலஸ் காண்டி அப்படிங்கிற பயணி வந்து விஜயநகர ஆட்சி காலத்தில் வந்திருக்காரு.
தேவராய இரண்டு. தேவராய இரண்டு. இந்த நிக்கோலஸ் காண்டி வந்து யாரோட ஆட்சி காலத்தில் வந்தாருன்னா முதலாம் தேவராயர் ஆட்சி காலத்தில் வந்திருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் தேவராயர் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு. குதிரைப்படை வீரர்களையும் பண பணியமர்த்தும் நடைமுறையை வந்து தொடங்கியிருக்காரு. குதிரைப்படைக்கும் வீரர்களை பணியமர்த்தும் நடைமுறையை வந்து தொடங்கியவர் யார் அப்படின்னா தேவராயர் தான். பிரதோத் தேவராயர் என அழைக்கப்பட்டிருக்காங்க. இவர் என்னன்னு சொல்லியிருக்காங்க? பிரதோத் தேவராயர் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க. ஷாருக்கின் தூதர் அப்துல் ரசாக் அவரது ஆட்சி காலத்தில் விஜயநகருக்கு வந்திருக்காரு. முதலாம் தேவராயர் ஆட்சி காலத்தில் வந்தவர் யாருன்னா நிக்கோலஸ் காண்டி. இரண்டாம் தேவராயர் ஆட்சி காலத்தில் வரவர் யாருன்னா அப்துல் ரசாக் அப்படிங்கிறவர் வந்திருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சாளுவ வம்சம். அடுத்து சாளுவ வம்சம். சாளுவ வம்சத்தை நிறுவினவர் யாருன்னா நரசிம்மர். சாளுவ வம்சத்தை நிறுவி நரசிம்மர் நிறுவியிருக்காரு. திருமால் இம்மடி நரசிம்மன், அதாவது திருமால் இம்மடி நரசிம்மன் அப்படிங்கிறவங்க அடுத்தடுத்து ஆட்சியாளராக வந்திருக்காங்க. வாஸ்கோடாமை வருகையின் போது கோழி அந்த திருமாலும் இம்மடி நரசிம்மரும் வாஸ்கோடாமா இந்தியா வந்தபோது கோழிக்கோட்டில் சிறா சிறார்களாக இருந்திருக்காங்க. கோழிக்கோட்டில் சிறார்களாக இருந்திருக்காங்க. துளுவ வம்சம் அப்படின்னா வீர நரசிம்மர். துளுவ வம்சத்தை தொடங்கினவர் வீர நரசிம்மர். நரசநாயக்கரோட மகன் கடைசி துளுவ ஆட்சியாளர் இம்மதி நரசிம்மன் படுகொலைக்கு பின்னர் நாடி ம மன்னராயிருக்கிறாரு. அது சாளுவ ஆட்சியாளரான இரு இம்மாடி நரசிம்மர் படுகொலைக்கு பின்னாடி தான் வந்து வீர நரசிம்மர் வந்து மன்னராயிருக்காரு. வீர நரசிம்மர் தான் துளுவ வம்சத்தை தொடங்கி இருக்காரு.
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர் வீர நரசிம்மரோட சகோதரர். இவரோட ஆட்சியில் விஜயநகரம் வலிமையாக இருந்திருக்குது, சிறப்புற்று இருந்திருக்குது. அபிநவ போஜா, ஆந்திர பிரதாத்தா, ஆந்திர போஜா அப்படிங்கிற சிறப்பு பெயர்லாம் இவருக்கு இருக்குது. போர்த்துகீசிய பயணிகளான டொமிங்கோ பயசு, டுவார்ட்ஸ் பார்போசா இவங்கெல்லாம் வந்து ஒரு போர்த்துகீசிய பயணிகளாக இருந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிருஷ்ணதேவராயரை அவர் ஒரு திறமையான ஆட்சியாளர் மற்றும் திறமையான தளபதி அப்படின்னு கிருஷ்ணதேவராயரை பாராட்டியிருக்காங்க. பாமின அரசு பாமினியோட அரசு படைகளை தடுக்கிறதுக்கு போர்த்துகீசியர் வந்து விஜயநகருக்கு உதவியிருக்காங்க. எப்போ அப்படின்னா கிருஷ்ணதேவராயரோட காலகட்டத்தில் பாமினி அரசோட படையெடுப்புகளை தடுக்கிறதுக்கு போர்த்துகீசியர்கள் வந்து விஜயநகருக்கு உதவியிருக்காங்க. பத்தக்கல் அப்படிங்கிற இடத்துல கோட்டையை வந்து கட்டி கொள்வதற்கு உரிமையை பெற்றிருக்காங்க. யார் அப்படின்னா போர்த்துகீசியர்கள். அவங்க வந்து போ விஜயநகர பேரரசுக்கு உதவுனாலும் பத்தக்கல் அப்படிங்கிற இடத்துல கோட்டையை கட்டி கொள்வதற்கு விஜயநகர அரசுகிட்டமிருந்து உரிமையை பெற்றிருக்காங்க. யார் அப்படின்னா போர்த்துகீசியர்கள். விஜயநகர அரசின் மகத்தான அரசர் அப்படின்னு சொல்லப்படுவர் யார் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். அவர் எழுப்பிய கோபுரங்கள் வந்து இன்றும் வந்து எல்லா கோயிலையும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
இவரோட வெற்றிகள் அப்படின்னு பார்த்தோம்னா கிபி ஐநூற்றி பத்தில் வந்து சிவசமுத்திரத்தையும் கிபி ஐநூற்றி பன்னிரெண்டில் வந்து ராய்சூரையும் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. கிருஷ்ணதேவராயர் ஐநூற்றி பத்தில் சிவசமுத்திரத்தையும் ஐநூற்றி பன்னிரெண்டில் ராய்சூரையும் வெற்றி பெற்றிருக்காரு. ஐநூற்றி இருபத்தி மூணில் வந்து ஒரிசாவையும் வாரங்களையும் கைப்பற்றியிருக்காரு. ஐநூற்றி இருபத்தி மூணில் ஒரிசா வாரங்களையும் கைப்பற்றியிருக்காரு. பேரரசு வந்து வடக்கே கிருஷ்ணா நதியிலிருந்து தெற்கே காவேரி நதி வரையிலும், வடக்கே கிருஷ்ணாலிருந்து தெற்கே காவேரி நதி வரையிலும், மேற்கே அரபிக்கடல் முதல் கிழக்கே வங்காள விரிகுடா வரையும் பரவி இருந்திருக்கு. வடக்கே வடக்கே கிருஷ்ணா நதி, தெற்கே காவிரி நதி வரையும், மேற்கே அரபிக்கடல் முதல் கிழக்கே வங்காள விரிகுடா வரைக்கும் பரவி இருந்திருக்கு. பாசனத்திற்கு வந்து பெரிய குளங்களையும் கால்வாய்களையும் கட்டியிருக்காங்க கிருஷ்ணதேவராயர் காலகட்டத்தில். கலை கட்டிடக்கலையெல்லாம் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் வந்து அஷ்டதி கஜங்கள் அப்படிங்கிற எட்டு அறிஞர்களை கொண்ட ஒரு குழுவை வந்து அவையில் அலங்கரிச்சிருக்காங்க. அதில் யார் யார் இடம் பெற்றிருந்தாங்க அப்படின்னா அல்சானி பெத்தண்ணா, நந்தி திம்மண்ணா, அல்சானி பெத்தண்ணா, நந்தி திம்மண்ணா, மடையகரி மல்லண்ணா, துர்ஜாதியா துர்ஜாதியா அல்லையராஜு ராமபத்ரகவி, அல்லையராஜு ராமபத்ரகவி, பிங்காலி காரணா, ராமராஜ பூஷணா, தெனாலி ராமகிருஷ்ணா. இவங்கெல்லாம் யாருன்னா அஷ்டதி கஜங்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. கிருஷ்ணதேவராயர் அவையில் இருந்த எட்டு அவை புலவர்கள், அதாவது அறிஞர்கள் தான் சொல்கிறாங்க. அடுத்தது என்னன்னா தலைக்கோட்டை போர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு. தலைக்கோட்டை போர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு. கிருஷ்ணதேவராயருக்கு பின்னாடி என்ன ஆகுதுன்னா வாரிசு உரிமை பிரச்சனை ஏற்பட்டது. அவரோட சகோதரர் அச்சுதானந்த தேவராயர் வந்து ஆட்சி பொறுப்பேற்கிறாரு. கிருஷ்ணதேவராயரோட மருமகன் வந்து ராமராயர் அரசியலில் வந்து மேலாதிக்கத்தை வந்து செலுத்துறதுக்கு விரும்பி இருக்கிறாரு. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சில் தலைக்கோட்டை அல்லது ராட்சசி தங்கடி அப்படிங்கிற இடத்துல போர் நடைபெற்றுச்சு. தனது முதிர்ந்த வயதையும் பொருட்படுத்தாமல் ராமராயர் வந்து போருக்கு செல்றாரு. போரின் இறுதியில் என்ன ஆகுறாங்க, பாமினி அரசு வந்து வெற்றி பெற்றுட்டு ராமராயரை வந்து கைது செய்து கொன்றாங்க. வெற்றி பெற்றுட்டு பாமினி படைகள் வந்து வரலாற்று மு முதல் முறையாக விஜயநகரக்குள்ளே வந்து புகுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வெற்றி அப்படிங்கிறது வந்து நிரந்தரமாக இருக்குமா அப்படின்னா கேள்விக்குறிதான். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க முகலாய படைக்குள்ளே வந்துடுவாங்க. அடுத்தது நாயக்கர் முறை. நாயக்கர் அப்படிங்கிற சொல்லு தெலுங்கு கன்னட பகுதியில் பதினொன்றாம் நூற்றாண்டிலிருந்தே இராணுவ தலைவர் அல்லனா இராணுவ வீரர் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்திருக்காங்க நாயக்க முறை அப்படிங்கிறத.
காக்கத்திய அரசர் ஒரு நாயக்கத்தின் இராணுவ சேவைக்கு பதிலாக ஒரு குறிப்பிட்ட பகுதி வருவாயை வழங்கும் முறையை தான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. அந்த நாயக்க முறையை அறிமுகப்படுத்துவார்னா காக்கத்திய அரசர். டெல்லி சுல்தானியில் பின்பற்றப்பட்ட இக்தா முறை இருக்குதுல்ல, அது மாதிரி தான் வந்து அவர் இந்த நாயக்க முறையை பின்பற்றியிருக்காரு. தமிழ்நாட்டில் வந்து நாயக்க கட்டணம் அப்படின்னு சொல்லுவாங்க, நாயக்க தானம் அப்படின்னு கன்னடத்திலும், நாயன் கரமும் அப்படின்னு தெலுங்கிலும் வந்து இந்த முறையை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கிருஷ்ணதேவராயர் அச்சுத தேவராயர் ஆட்சியில் தான் வந்து இந்த நாயக்க முறை அப்படிங்கிறது நிறுவன வடிவம் பெற்றிருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் ஒன்பதாம் நாள், அதாவது ஒம்போ ஒரு ஒவ்வொரு ஆண்டும் ஒம்பது நாள் ராம நவமி திருவிழாவில் சமயங்களில் அரசருக்கு குறிப்பிட்ட அளவு வருவாயை வழங்க வேண்டும் அப்படின்னு நுனிஸோட கூற்றை வந்து ராயவாசமு அப்படிங்கிற தெலுங்கு நூலும் உறுதிப்படுத்தியிருக்கு. நுனிசு குறிப்பிட்டிருக்காது. அதாவது ஒவ்வொரு வருஷமும் ஒம்பது நாள் ராதன் ராம நவமியில் வந்து அரசருக்கு வந்து குறிப்பு அந்த நாயக்க முறையில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து வருவாயை கொடுக்கணும் அப்படின்னு நுனிசு கூற்று சொல்லியிருக்குது. அதை ராய வம்சமும் அப்படிங்கிற தெலுங்கு நூல்லையும் வந்து உறுதிப்படுத்தி இருக்காங்க. விஜயநகர அரசோட சின்னம் எப்படின்னா வாராகன். அது வந்து திருமாலோட வாராக அவதாரம் தான் இடம்பெற்றிருக்கு. விஜயநகர அரசர்கள் வந்து வாராகன் என்ற தங்க நாணயத்தை வந்து அதிக அளவில் வெளியிட்டிருக்காங்க. வாராகன் அப்படிங்கிற தங்க நாணயத்தை தான் வந்து விஜயநகர அரசு அதிக அளவில் வெளியிட்டிருக்காங்க. பக்கோடா என்ற நாணயம் வந்து புழக்கத்தில் இருந்திருக்கு. பக்கோடா அப்படிங்கிற நாணயம் புழக்கத்தில் இருந்திருக்கு. கிருஷ்ணதேவராயர் அமுக்கமால்யா உசபரிசம் ஜம்பவாதி கல்யாணத்தெல்லாம் எழுதியிருக்காரு. ஜம்பவாணி கல்யாணத்தை எழுதியிருக்காரு. அல்சானி பெத்தனா எழுதுனது மனுசரிதம். அல்சானி பெத்தனா எழுதியது வந்து மனுசரிதம். நந்தி திம்மண்ணா எழுதியது பாரிஜாதப காரணமும் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. நந்தி திம்மண்ணா பாரிஜாதப காரமும் அப்படிங்கிற எழுதியிருக்காரு. துர்ஜாதியா அப்படிங்கிற வந்து காலத்தி மகாமித்யம் காலத்தி மகாமித்யம் அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதியிருக்காரு. பிங்காலி சூரனாங்கிறவர் பிரபாவதி பிரதித்யம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. பிரபாவதி பிரதித்யம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. தெனாலிராமன் எழுதினது என்னன்னு பார்த்தா விகடகவி எழுதி சொல்ல எழுதியிருக்காரு. மதகிரி மல்லர்னா அப்படிங்கிறவர் ராஜசேகர சரித்திரமுரு அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. ராஜசேகர சரித்திரமுரு அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. ஹயலா ராஜிபத்ருடு அப்படிங்கிறவர் ராமபுத்தயாமு அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. ராமராஜபூஷணம் ராமராஜபூஷணர் அப்படிங்கிற வசுபதி சரித்திரம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு.
விஜயநகர பேரரசு கீழே கட்டிடக்கலை அப்படிங்கிறது எப்படின்னா விட்டால் சுவாமி கோயிலும் ஹசாரா ராமசாமி கோயிலும் அவங்களோட கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக இருந்திருக்குது. விஜயநகர அரசுகள் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா கோயில்களை நிறைய எழுப்புனாங்க. அது போக இருக்கிற கோயிலில் வந்து சீர்திருத்தங்களை வந்து பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டு கோயில்களை விரிவுபடுத்தி ஆயிரங்கால் மண்டபங்கள், நூற்றுக்கால் மண்டபங்கள், திருக்குளங்கள், ராஜ கோபுரங்கள் இதையெல்லாம் வந்து ஒவ்வொரு கோயில்லையுமே வந்து விஜயநகர ஆட்சி காலத்தில் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதை அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா கோபுரங்களை ராய கோபுரங்கள். அவர் உருவாக்கிய கோபுரங்களை என்னன்னு சொல்கிறாங்க, ராய கோபுரங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாமினி அரசு. அலா பாமினி அரசை வந்து உருவாக்குனது யாருன்னா அலாவுதீன் பாம்பன் ஷா. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சில் வடக்கு கர்நாடகாவில் ஜாபர் கான் தன்னை சுதந்திர அரசாக வந்து அறிவிச்சுக்கிட்டாரு. ஜாபர் கான் அப்படிங்கிறவர் தான் தன்னை சுதந்திர அரசாக அறிவிச்சுக்கிட்டாரு. தன் தலைநகரை தேவகிரியிலிருந்து குல்பர்னாவுக்கு மாட்டியிருக்காரு. தேவகிரியிலிருந்து குல்பர்னாவுக்கு மாட்டியிருக்காரு. அவர் பாம்பன் ஷா என்ற பெயரை சூட்டி கொண்டு அரச வம்சத்தை தோற்றுவித்தார். எந்த அரச வம்சம்? பாமினி அரச வம்சத்தை தோற்றுவித்தார். அலாவுதீன் பாம்பன் ஷா அவரோட பெயர். அதோட முக்கிய ஆட்சியாளர் யாருன்னு பார்த்தோம்னா அலாவுதீன் ஹாசன் பாம்பன் ஷா, முகமது ஷா முதலாம் முகமது ஷா, பெரோசா பாமினி பெரோஷா பாமினி, அகமது ஷா வாலி, மூன்றாம் முகமது ஷா. மூன்றாம் முகமது ஷா கீழே முகமது கவான் அப்படிங்கிற அமைச்சர் இருந்தார். அவர்னால தான் முகமது ஷா ஆட்சியே வெற்றிகரமாக நடைபெற்றுட்டு இருந்துச்சு. இவங்க தான் வந்து பாமினி அரசோட முக்கிய ஆட்சியாளர்கள். பாமினி அரசோட முக்கிய ஆட்சியாளர்கள் அலாவுதீன் ஹாசன் பாம்பன் ஷா, முதலாம் முகமது ஷா, பெரோசா பாமினி, அகமது ஷா வாலி, மூன்றாம் முகமது ஷா, அவர் கீழே இருந்த முகமது கவான். பாம்பன் ஷா பாம்பன் ஷா வந்து ஆரம்ப காலத்தில் தௌலதாபாத் தான் வந்து தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டிருந்தார். அப்புறம் அந்த அரசு வந்து பின்னர் குர்பானாவுக்கு வந்து மாற்றப்பட்டுருச்சு. இவரோட ஆட்சி பகுதி அப்படிங்கிறது கோதாவரி கிருஷ்ணா நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதி தான் வந்து ஆட்சி பகுதியாக இருந்திருக்கு. வாராங்கலின் கிழக்கு பகுதி மற்றும் ஒடிசாவின் ஆட்சியாளருக்கு எதிராக பாம்பன் ஷா வந்து தனது போராட்டத்தை வந்து தொடங்கியிருக்காரு. வாராங்கலோட கிழக்கு பகுதி மற்றும் ஒரிசா ஆட்சியாளருக்கு எதிராக பாம்பன் ஷா தன் போராட்டங்களை தொடங்கியிருக்காரு. சுல்தானிய முறையை வந்து பின்பற்றி தனது ஆட்சி பகுதியை நான்கு பிரிவுகளாக பிரிச்சிருக்காரு. என்னன்னா குல்பர்கா, தௌலதாபாத், பிடார், பெரார் அப்படின்னு நாலு பகுதிகளாக வந்து பாம்பன் ஷா வந்து பிரிச்சிருக்காரு. வெற்றிகளை வந்து நினைவு கூறும் வகையில் தன்னோட நாணயங்களை வந்து என்னென்னு போட்டுக்கிட்டாருன்னா இரண்டாம் அலெக்சாண்டர். ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்திருக்கு. இரண்டாம் அலெக்சாண்டர் என்று நாணயங்களை பெயர் பொறித்து கொண்டவர் யார் அப்படின்னா அலாவுதீன் ஹாசன் பாம்பன் ஷா தான் வந்து தன்னோட பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு நாணயத்தில் பொருத்திக்கிட்டாரு.
அடுத்து பார்த்தோன்னா முதலாம் முகமது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு டு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு. முதலாம் முகமது விஜயநகர அரசுடன் நீண்ட கால போர்களை வந்து மேற்கொண்டது யார் அப்படின்னா முதலாம் முகமது தான். ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணில் வாராங்கல் மீது படையெடுப்பை நே நடத்தி அதனை கைப்பற்றி இருக்காரு. கோல்கொண்டா கோட்டையை வந்து அவர்கள் வசமாயிருக்கு. அங்கிருந்த கருவூலங்கள் வந்து ரத்தின கற்கள்லாம் பாமினி அரசுக்கு வசமாயிருக்கு. கோல்கொண்டா கோட்டையில் நிறையா கருவூலங்கள் இருந்திருக்கு, அதெல்லாமே பாமினி அரசுக்கு வந்து வசமாயிருக்கு. அந்த கோட்டைகளெல்லாம் கைப்பற்றுறது மூலமாக அவங்களுக்கு அது வரைக்கும் பெற்றிருந்த நஷ்டமெல்லாம் எப்படி ஆயிடுச்சு, ஈடுகட்டுற வகையில் அமைஞ்சிருச்சு வாராங்கல்லையும் மீதும் கோல்கொண்டாவையும் அவங்க கைப்பற்றுறதுனால. அடுத்தது ஆகாய நீல வண்ணத்தில் ரத்தின கற்கள் வந்து விலை மதிப்பு மிக்கதாக இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி மணி மாணிக்க கற்கால் இழைக்கப்பட்ட ஒரு அரியணை வந்து பாரசீக அரசர்கள் சிம்மாசனத்தில் இருந்துச்சு அப்படின்னு பிரதௌசி வந்து ஷா நாமா அப்படிங்கிற நூலில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்காரு. அப்படின்னா என்ன, இங்கிருந்து அவங்களுக்கு கிஃப்டாக போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. குல்பர்காவில் வந்து இரு மசூதிகளை வந்து எழுப்பியிருக்காரு. யாரு அப்படின்னா முதலாம் முதலாம் முகமது வந்து குல்பர்காவில் வந்து இரு மசூதிகளை எழுப்பினார். அது ஒன்றை வந்து முழுமையாகவே கட்டி முடிச்சிருப்பார். முதலாம் முகமது வந்து எட்டு அமைச்சர்கள் கொண்ட குழுவை உருவாக்கியிருக்காரு. முதலாம் முகமது வந்து எட்டு அமைச்சர்களை கொண்ட குழுவை உருவாக்கியிருக்காரு. இவர் நிர்வாக சீர்திருத்தங்களுக்கு வந்து புகழ் பெற்றவர். இவர் சிறந்த ஆட்சியாளராகவும் வந்து இந்த முதலாம் முகமது ஷா வந்து இருந்திருக்காரு. இவர் பின்பற்றிய முறைகள் எல்லாமே டெல்லி சுல்தானியத்தில் இருந்த முறைகளை மாதிரி தான் பின்பற்றி இருக்காரு. வகீல் உஸ் சுல்தானா அப்படின்னா படைத்தலைவர், அரசருக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவர் தான் என்னன்னு சொல்கிறாங்க, வகீல் உஸ் சுல்தானா அப்படின்னு சொல்லுவாங்க. படைத்தலைவர், அரசருக்கு அடுத்த நிலையில் இருப்பவர். வசீர் அப்படின்னா வசீரி வசீர் ஈக்குல் அப்படின்னா மற்ற அமைச்சர்களின் பணியினை மேற்பார்வையிடுபவர் தான் வசீர் ஈக்குல் அப்படிம்பாங்க. அமீர் இ ஜமீலா அப்படின்னா நிதி அமைச்சர். அமீர் இ ஜமீலானா நிதி அமைச்சர். வசீர் இ அஷ்ரஃப் அப்படின்னா வெளியுறவுத்துறை அமைச்சரை தான் என்ன சொல்கிறாங்க, வசீர் இ அஷ்ரஃப் அரசு விவகாரத்துறை அமைச்சராகவும் இருப்பார். நசீர் அப்படிங்கிறவர் நீதித்துறை இணையமைச்சர். நசீர்னா நீதித்துறையோட இணையமைச்சர் அப்படின்னும். பேஸ்வா அப்படிங்கிறது வந்து அரச படைகளின் பொறுப்பாளர். பேஸ்வா அப்படிங்கிறது இங்கே பாமினி அரசு கீழே அரசு படைகளின் பொறுப்பாளர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கோத்வால் அப்படின்னா காவல்துறை தலைவரை தான் கோத்வால் அப்படிம்பாங்க. சதர் இ ஜவான் அப்படின்னா சமய அறநிலைத்துறை அமைச்சரை தான் சதர் இ ஜவான் அப்படின்னும் தலைமை நீதிபதியும் சொல்லுவாங்க. இதுதான் முக்கியமானது. முகமது ஷா கீழே இருந்த எட்டு அமைச்சர்கள் கொண்ட குழு.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முகமது கவான். முகமது கவான் அப்படிங்கிறவர் மூன்றாம் முகமதின் தலை சிறந்த பிரதம மந்திரியாக விளங்கியது யாருன்னா முகமது கவான். கவான் அப்படிங்கிறவர் வந்து சிறந்த நிர்வாகத்தை வந்து திறமையுடன் பாமினி அரசின் வளர்ச்சிக்கு வந்து காரணமாக இருந்திருக்காரு. இவர் வந்து பாரசீகத்தில் பிறந்தவர், திறமையானவர், அறிவாளராக இருந்திருக்காரு, மொழியியல் அறிஞர், கவிஞர், எழுத்தாளராகவும் வந்து இருந்திருக்காரு. பிடாரில் வந்து ஒரு மதரசாவை வந்து ஏற்படுத்தி அதில் பெரிய நூலகத்தை நிறுவியிருக்காரு. அந்த நூலகத்தை நிறுவனத்தில் அந்த நூலகத்தில் பார்த்தோம்னா மூவாயிரம் கையெழுத்து நூல்கள், அதாவது கையாலேயே எழுதின நூல்கள் வந்து மூணாயிரம் நூல்கள் அந்த நூலகத்தில் இடம்பெற்றிருக்கு. பாரசீக வேதியியல் வல்லுநர்களோட வழிகாட்டின் அடிப்படையில் வெடிமருந்துகளை வந்து பயன்படுத்தியிருக்காரு. யாருன்னா முகமது கவான். பாமினி அரசை எட்டு மாகாணங்களாக பிரித்து நிர்வாகத்துக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்காரு. மோகன் க முகமது கவானோட ஆ ஆலோசனைப்படி தான், அவரோட வழிகாட்டுதல் படி தான் வந்து மூன்றாம் முகமது ஷா வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். மூன்றாம் முகமது ஷா வந்து ஆட்சியே வந்து முகமது கவானோட சப்போர்ட்டில் தான் நடைபெற்றுட்டு இருந்துச்சு. இவரோட ஆலோசனைனால நல்ல சீர்திருத்தங்களெல்லாம் வந்து முகமது கவான் வந்து சொல்லிட்டு இருந்தார். தக்காணத்தில் வந்து ரெண்டு பிரிவுகள் வருது. அதில் ஒன்று என்ன, தக்கான முஸ்லீம், வெளிநாட்டிலேருந்து முஸ்லீம். முஸ்லீம்குள்ளேயே சண்டை வந்துடுது. அப்போ இங்கேயே இருந்த பிறந்து வளர்ந்த முஸ்லீம் நாங்கள், வெளிநாட்டிலேருந்து வந்த முஸ்லீம் ரெண்டு பிரிவு ஆனோன்னே முகமது கவான் அப்படிங்கிறது பாரசீகத்திலேருந்து வந்தது. அதனால் மற்ற போட்டியாளர்கள்லாம் சேர்ந்து முகமது கவானை பற்றி அரசர்கிட்ட வந்து தவறாக சொல்லி கொடுத்துறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க பேச்சுக்களை சதிக்க அடிப்படையில் முகமது கவான் வந்து கொல்லப்படுறாரு. அவர் கொல்லப்பட்டது தான் வந்து மூன்றாம் முகமது ஷா ஆட்சி முடிவுறக்கு முக்கிய காரணமே அப்படிங்கிறது என்ன, முகமது கவான் வந்து இறந்தது தான். முகமது கா முதலாம் மூன்றாம் முகமதுக்கு ஆட்சிக்கு பின்னாடி சிறிய, அதாவது அதுக்கு அடுத்தடுத்து ஆட்சியாளர்கள்லாம் ஆட்சிக்கு அமர்ந்திருக்காங்க. ஆனால் பெரிய அளவில் அவங்க ஆட்சி பண்ண முடியல. அதுக்கப்புறம் பாமினி அரசு வந்து ஐந்து சுதந்திர அரசர்களாக வந்து பிரித்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. பாமினி அரசை வந்து ஐந்து சுதந்திர அரசுகளாக பிரித்து ஆட்சி செய்கிறாங்க. பீஜப்பூர், அகமது நகர், பிடார், போ பெரார். பீஜப்பூர், அகமது நகர், பிடாரு, பெராரு, கோல்கொண்டா அப்படின்னு ஐந்து சிறிய மாகாணங்களாக பிரித்து ஆட்சி செய்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சில் தலைக்கோட்டை போரில் வந்து பாமினி அரசு வெற்றி பெறுறாங்க. ஆனால் வெற்றி பெற்றும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி போருக்கு பின்பு தக்கான சுல்தானியம் யாருக்கு கீழே போகுது அப்படின்னா முகலாய அரசுடன் இணைக்கப்பட்டுருச்சு.
தக்கானிய சுல்தான் அப்படிங்கிறது முகலாய அரசுடன் இணைக்கப்பட்டுறாங்க. அயல்நாட்டு பயணிகளான இபின் பாதுஷா, அப்துல் ரசாக்கு, நிகிரியின் நுனிஸ் ஆகியோரோட குறிப்புகள்லாம் பாமினி அரசை பற்றி அறிய உதவுது. இபின் பாதுத்தா,
அப்துல் ரதாக்கு, நிகிடின், நுனிஸ் இவங்கெல்லாம் அயல்நாட்டு பயணிகள். அவங்களோட குறிப்புகள் பாமினி அரசை பற்றி அறிய உதவுது. பாமினி சுல்தான் வந்து காலிப்பாவின் மேலாண்மை ஆதிக்கத்தை வந்து ஏற்றிருந்தாங்க. காலிப்பா அப்படிங்கிறவங்க முஸ்லீம் அதோட தலைவர், துருக்கியில் இருப்பாங்க. கோல்கொண்டா கோட்டை அவங்க மு பாமினி அரசுக்கோட முக்கியமான கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டு எது எது அப்படின்னு பார்த்தோம்னா, கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டு கோல்கொண்டா கோட்டை, குர்பா குர் குல்பர்காவோட ஜமுதி, கோல்கொண்டா கோட்டை, குல்பர்காவோட ஜமிதி, கோல்கும்பாஸ் மசூதி, கோல்கும்பாஸோட மசூதி, பாமினி அரசு கால கட்டிடங்கள். கோல்கொண்டா கோட்டை, குல்பர்காவோட ஜாமி மசூதி, கோல்கும்பாஸ் மசூதி, பாமினி அரசு கால கட்டிடங்கள். இதெல்லாம் தான் வந்து விஜயநகர அது விஜயநகரம் மற்றும் பாமினி அரசுகளை பற்றி டீட்டெயில்ஸ் இதுதான். இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது ஓகே. அடுத்து அப்ஜெக்டிவ் டைப்பில் பார்க்கலாம். ஓகேங்களா? இதுதான் என்ன அப்படின்னா விஜயநகர பாமினி அரசுகளோட ஆட்சி பகுதி அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தான் வந்து பாமினி அரசோட ஆட்சி பகுதிகள். பாமினி அரசோடது வந்து பர்ஹான்பூர், தேவகிரி, பிராறு, அகமது நகர், கோதாவரி அதெல்லாம் வருது. கீழே வந்து தமிழ்நாடு இந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு கீழே வந்துடும். இந்த கேரளா, தமிழ்நாடு, ஆந்திராவில் சில பகுதிகள் எல்லாமே வந்து விஜயநகர ஆட்சி கீழே வந்துடும். ஹம்பி, உடுக்கி, சிருங்கேரி, ஹாலப்பேடு, காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம், மதுரை, தஞ்சாவூர், திருப்பதி, பெனுகொண்டா.